Hi friends, welcome to Rahmath diary. Lunch box video தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. என் பையனுக்கு இன்றைக்கி லஞ்சுக்கு என்ன கொடுத்தேன் அப்படின்னா, சிறு பருப்பு தான் வச்சேன். எதுக்குன்னா ஒரே குர்பானி கறி தான். ரெண்டு மூணு நாளாக கறியே ஆக்கலை, கேப் விட்டு தான் ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி சிறு பருப்பு போட்டாச்சு. சிறு பருப்பு போட்டு மாசி நுணுக்கினேன். இதுதான் எங்கள் வீட்டு லஞ்சு. ஒயிட் ரைஸும் வச்சாச்சு. சிம்பிளான லஞ்ச் மெனு தான் இன்றைக்கி. காலையில் டிஃபனுக்கு வந்து கேப்ப சேமியா அவிச்சி சீனி போட்டு தேங்காய் பூ போட்டு கொடுத்தாச்சு. அதான் டிஃபனும். டீ வந்து நான் லேட்டாக தான் போடுவேன். இதுக்குன்னா என் பையன் காலையில் டீ குடிக்க மாட்டான். அதனால் டிஃபன் வேலை சாப்பாடு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நான் டிஃபன் டீ போடுவேன். டீயையும் போட்டாச்சு. ஒரு அடுப்பில் டீயும் கொதிச்சிக்கிட்டு இருக்குது. எல்லா வேலையுமே முடிச்சாச்சு. டிஃபனுக்கு லஞ்சு வச்சு கொடுத்தாச்சு. எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறமா எங்கள் வீட்டு கிச்சன் இவ்வளோ கேவலமாக தான் இருக்குது. என்னதுன்னா வெஜிடபிள் கட் கட் பண்ண தொலி, அப்புறமா வந்து அவ்வளோ பாத்திரம் எல்லாமே சிங்க்கு ஃபுல்லாக நிறைஞ்சு போய் கிடக்குது. அந்த கவுண்டர் டாப் ஃபுல்லாக எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இனிமேல் இதை தான் க்ளீன் பண்ண போகிறேன். Thanks for வாட்சிங்.